குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
போதை போட்டு வண்டி ஓட்டாத தலைவரா?
ரைட்டு, நீ வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் போதை போடுறேன்.
ஆமா, நான் வாங்கி வேற தலைவரா.
அப்படிதான் இருக்கும்.
என்ன நான் வாங்கி வேற தராரு.
நீ ஸ்டேஷன் இங்க வர சொல்லு.
நிறுத்து வண்டியை.
இங்க வர சொல்லியா? இங்க வர சொல்லியா? இங்க
கள்ளக்குறிச்சி பஸ் நிலையத்திலிருந்து இந்திலி, மேலூர், சிறுவத்தூர், புக்கிரவாரி வழியாக ஈரியூர் கிராமத்திற்கு செல்லும் தடம் எண் 36 அரசு பஸ்ஸை டிரைவர் எடுக்கச் சென்றார். டிரைவர் மதுபோதையில் இருப்பதாக சில பயணிகள் சத்தம் போட்டனர். டிரைவர் போதையில் இருக்கிறார், அவரை பஸ்ஸை எடுக்க விடாதீர்கள் என நேரக்காப்பாளர் அலுவலகத்தில் பயணிகள் முறையிட்டனர். அப்போது டிரைவருக்கும் பயணிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. போதை போட்டுக்கொண்டு வண்டியை ஓட்டாதே என ஒரு பயணி சொல்ல, அதற்கு டிரைவர் நீ வாங்கி கொடுத்தியா என கேட்டார்.
இந்த மாதிரி போதை போட்டு வண்டி ஓட்டாத தலைவரா?
ரைட்டு, நீ வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் போதை போடுறேன்.
ஆமா, நான் வாங்கி வேற தலைவரா.
அப்படிதான் இருக்கும்.
என்ன நான் வாங்கி வேற தராரு.
செக் பண்ணுவோம்.
நீ ஸ்டேஷன் இங்க வர சொல்லு.
நிறுத்து வண்டியை.
இங்க வர சொல்லியா?
வர சொல்றேன்.
இங்க வர சொல்லியா? இங்க
போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா என சில பயணிகள் சொல்ல, போலீஸை இங்கே வரச் சொல்லு என டிரைவர் சொல்ல, இரு தரப்புக்கும் வாக்குவாதம் முற்றியது. கைகலப்பு ஏற்படும் சூழல் உருவானது. மாறி மாறி ஆபாசமான வார்த்தைகளால் திட்டிக் கொண்டனர்.
வா, இங்க வர சொல்லு வண்டி.
ஏன் நிறுத்த வந்த?
நான் நீ யாரு எனக்கு?
என்ன மயிறு நிறுத்த வந்த? மயிர் பேச்சு பேசுறேன். நிறுத்த வந்தாங்கடா.
ராஜா ராஜா
என்ன முடியாதா?
பிரச்சினை பெரிதாகிக் கொண்டே போனதாலும் பஸ்ஸுக்காக பயணிகள் காத்திருப்பதாலும் பஸ்ஸை உடனே எடுத்துக்கொண்டு கிளம்புங்கள் என நேரக்காப்பாளர் சொல்ல, டிரைவரும் வண்டியை ஸ்டார்ட் செய்தார். சண்டை போட்ட பயணிகள் ஏற மறுத்தனர். சில பயணிகளுடன் பஸ் புறப்பட்டு சென்றது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. போக்குவரத்து கழக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்த மாதிரி போதை போட்டு வண்டி ஓட்டாத தலைவரா?
ரைட்டு, நீ வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் போதை போடுறேன்.
ஆமா, நான் வாங்கி வேற தலைவரா.
அப்படிதான் இருக்கும்.
என்ன நான் வாங்கி வேற தராரு.
செக் பண்ணுவோம்.
நீ ஸ்டேஷன் இங்க வர சொல்லு.
நிறுத்து வண்டியை.
இங்க வர சொல்லியா?
வர சொல்றேன்.
இங்க வர சொல்லியா? இங்க வா, இங்க வர சொல்லு வண்டி.
ஏன் நிறுத்த வந்த?
நான் நீ யாரு எனக்கு?
என்ன மயிறு நிறுத்த வந்த? மயிர் பேச்சு பேசுறேன். நிறுத்த வந்தாங்கடா.
ராஜா ராஜா ஓ ராஜா
என்ன முடியாதா?
நீ
நீ என்ன?